எனக்கு ஒரு மிராக்கள் நடந்துச்சு. என்னன்னா, அந்த அணையா தீபம் ஏற்றணும்னு எனக்கு ஆசை. ஆனால் இது என்ன எத்தனை நாளைக்கு ஏற்றிட முடியும் நம்மளால் அப்படின்னு ஒரு பயம் இருந்துச்சு. நான் என்ன பண்ணேன், நெய் தீபத்திலேயே அந்த அணையா தீபத்தை ஏற்றுவோம் அப்படின்னு நான் நினச்சேன். எண்ணெய் வாங்கி ஊற்றுறதே இங்கே கொஞ்சம் ரிஸ்க்கான வேலை, இதில் நெய் வாங்கி ஊற்றணுமா அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல எடுப்போம், எரியிற வரைக்கும் எத்தனை நாள் பண்ண முடியுமோ அத்தனை நாள் நம்ம பண்ணுவோம் அப்படின்னு நினச்சேன். ஒரு நாள் சாயந்தரம் என்னாச்சு அப்படின்னா, இன்றைக்கி கண்டிப்பாக யாராவது நெய் ஊற்றுனாதான் அடுத்த நாள் அது கண்டினியூவே ஆகும். அன்னைக்குன்னு பார்த்து கோயிலுக்கு யாரும் கூட்டம் வரல. நான் எதிர்பார்த்த மாதிரி வழக்கமாக நெய் வாங்கிட்டு வராங்கன்னா ஒருத்தவங்க காரில் தான் வரணும், இப்படி காரில் வரவங்க மட்டும்தான் நெய் வாங்கிட்டு வருவாங்க அப்படிங்கிறதுல என்னோட எண்ணம். அதனாலேயே பார்த்தேன், ஒன்றும் தெரியல, போச்சு, அப்போ இத்தனை நாள் ஏற்றணுமே அவ்வளோதான் அப்படின்னு நான் நினச்சிட்டு ஒரு மாதிரி மனசில் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கேன். அன்னைக்கு எதிர்பாராத விதமாக ஒரு வயசான பாட்டி நடந்து வராங்க. அந்த பாட்டி அந்த பாட்டி வந்துச்சு. சரி ஓகே சாமி கும்பிடு பாட்டின்னு சொல்லிட்டு பார்த்தா அது கொண்டு வந்த பைக்குலேருந்து எடுத்து அரை லிட்டர் நெய் பாக்கெட்டை ஊற்றுறாங்க. எனக்கு ஆச்சரியம், இந்த பாட்டிக்கெல்லாம் பஸ்ஸுக்கே காசு இருக்காது, இந்த பாட்டி அரை லிட்டர் நெய் வாங்கிட்டு வந்துச்சா அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஆச்சரியமாக பார்க்குறேன். நெய் தான் ஊற்றுதா இல்லை எண்ணெய்னா அதில் ஊற்ற வேண்டாம்னு சொல்லிடலாம் அப்படிங்கிறத உத்து பார்க்குறேன், நெய் தான். எனக்கு ஒரு ஆச்சரியம். அதுவும் இல்லாமல் மறுபடியும் எண்ணெயை பார்க்க வரும்போது ஒரு அரை அரை கிலோ நெய் எடுத்து என் கையில் கொடுத்து இதை நாளைக்கு ஊற்றிருப்பா அப்படின்ட்டு சொல்லிட்டு போகுது. எனக்கு ஒரே ஆச்சரியம், நமக்கு கன்னத்தில் அடித்த மாதிரி இருந்தது. இந்த பாட்டிக்கிட்ட ஒரு லிட்டர் நெய் வாங்குறதுக்கெல்லாம் காசே இருக்காதுன்னு நான் நினச்சா அது அரை லிட்டர் ஊற்றணும். இப்போ அதுவே எனக்கு அடுத்த நாள் வரைக்கும் எரியும். ஆனால் அரை லிட்டர் என் கையில் கொடுத்து நாளைக்கு நீ இதை ஊற்றிரு அப்படின்ட்டு போனாங்க. அப்போ நான் நினச்சேன், திரும்பி ஐயாவை பார்த்தேன். எனக்கு உண்மையிலுமே அப்படிதான் இருந்துச்சு. இந்த இந்த செயல் இதெல்லாம் பார்த்தா, இந்த செஞ்ச இந்த நடவடிக்கைகளெல்லாம் வச்சு பார்க்குறப்ப இது வந்தது வந்து கண்டிப்பாக ஒரு வயதான பெண்ணாக இருக்க வாய்ப்பு இல்லை, ஐயாவே இந்த ரூபத்தில் தான் வந்திருக்கணும். இங்கே ஒரு பற்றாக்குறை இருக்குது, அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படின்னா மனுஷங்க யாரும் அங்கே வரல அப்படின்னா கடவுளே அந்த இடத்துக்கு போய் அதை ஃபுல்ஃபில் பண்ணுறாரு. Ultimate miracle. நல்லா அப்படியே திகைச்சு போனேன். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பக்தர்கள் கொண்டு வந்து ஏராளமாக கொடுக்க ஆரம்பிச்சாங்க. இன்ன வரைக்கும் அந்த அணையா தீபம் வந்து நெய் தீபத்தில் தான் ஏற்றிட்டு இருக்கேன். இங்கே சக்தி வேணும், சக்தி வேணும், இந்த இடம் சக்தியாக இருக்குது, இங்கே ஒரு வைப்ரேஷன் இருக்குது அப்படின்னா கடவுள் பிரதானம், அதை தாண்டி நம்ம பக்தி, இது எல்லாத்தையும் தாண்டி அங்கே சக்தி வர்றதுக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க அது ஒன்று இருக்குது. நான் சும்மா ஏதோ ஒரு கெரசினில் மண்ணெண்ணையில் ஒரு தீபத்தை ஏற்றிட்டு இப்போ இந்த இடம் சக்தியாக இருக்கணும்னு கனவு கண்டுட்டு இருந்தா அது எவ்வளோ ஒரு முட்டாள்தனம். சக்தியாக இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். அப்போ என்ன பண்ணணும்னா நான் நெய் தீபத்தில் தான் ஏற்றணும் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு நான் போராடினேன். அதுக்கு ஒரு பிரச்சனை வர மாதிரி இருந்துச்சு. அந்த இடத்துக்கு கடவுள் உள்ளே வந்து ஹெல்ப் பண்ணிட்டு போனார் பார்த்தீங்களா. ஸோ அப்போ நீங்கள் வாழ்க்கையில் முயற்சி பண்ணுங்கள். உங்கள் எனர்ஜியெல்லாம் எங்கே டவுன் ஆகுதோ அங்கே ரீஸ்டார்ட் பண்ணுவார் கடவுள். இது வந்து கடவுள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா உங்கள் வாழ்க்கையில் இது நடக்கும்.